Hello, how are you? அடே அப்பா, என்ன கூட்டம் இப்படி மக்கள் கட்டு கடங்காம இருக்காங்களே.
என்ன எவ்வளோ பெருசா தெரியுது?
கண்ணாடியை கழட்டுங்க. கண்ணாடியை கழட்டினாலும் அப்படிதான் தெரியும்.
அதுக்கப்புறம் அப்படித்தான் பத்தியா நீனே சொல்லிட்ட, கழட்டாலும் அப்படிதான் தெரியுது.
பக்கமேளம் அனைவருக்கும் வணக்கம்.
போ,
மைக் செட்டு ஓனர் என் அன்பு அண்ணன், அவருக்கு நம்ம எதையுமே இன்னைக்கு ஏத்து வை குறை ஷார்ப்பு இன்னர்னு சொல்லவே தேவையில்லை.
அவர்தான். ஆ
ஒவ்வொரு நாடக கலைஞர்களுக்கும் எப்படி எப்படி வைக்கணும்னு அவருக்கு தெரியும். அதனால நன்றி, நன்றி கலந்த வணக்கம். அதோட தம்பி உங்கள் பேர் என்னப்பா? ஆ,
என்னம்மா?
பால் பாண்டி.
ஆ
அந்த பையன் கூப்பிட்ட உடனே உள்ளே வந்து நான் என்னென்ன சொன்னனோ அத்தனையும் செஞ்சான்.
ஏன்னு?